ஹாய் ஹலோ ஹால், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானுமே சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் சூப்பராக ஒரு sambar ரைஸ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். கூட பார்த்திங்கன்னா நான் சேப்பங்கிழங்கு தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பப்பாளி பழம் வாங்கியிருந்தேன். அந்த பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க. ஊரில் கிடைக்கிற மாதிரி மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு, இது அந்த அளவுக்கு இல்லை. சரி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் க்ளீன் பண்ணின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். sambar ரைஸுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட், அவரைக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்திருக்கேன். என்கிட்ட இருந்த காய்கறியே எடுத்திருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா நான் நொய் அரிசியில் தான் செஞ்சுருந்தேன். துவரம்பருப்பு, சிறுபருப்பு சேர்த்துருந்தேன். சூப்பராகவே இருந்தது டேஸ்ட்டு. தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, இது கூட பார்த்திங்கன்னா அவரைக்காய், கேரட், பூண்டு, இது கூட நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருந்த காய்கறி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கூட பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து 6 டம்ளர் தண்ணி நான் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக வைக்கும் போது நெய் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, சொல்லவே வேணாம். நான் எந்த பொடியும் போடல, வெறும் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துருந்தேன். புளி கரைசலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஊற வச்சு புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. 6 விசில் இல்லை, நான் பார்த்திங்கன்னா 4 விசில்லையே எனக்கு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு ரொம்ப குழஞ்சா மாதிரி வேணும்னா 6 விசில் 5 விசில் விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு sambar சாதத்துலலாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஆனால் இன்றைக்கி செஞ்சிருந்த sambar சாதம் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த அளவுக்கு தளர இருந்தது, கெட்டியாக இல்லாமல் வாசமும் சூப்பராக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டி. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப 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 டேஸ்டியாக இருந்தது. இது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் சைட் டிஷ்ஷாக அப்பளம் சேர்த்துக்கலாம், இல்லை ஊறுகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு தான் வறுத்து சேர்த்துருந்தேன் சைட் டிஷ்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். பாய்.